ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆப்பிரிக்க மரத்தேரை இது மேற்கு மற்றும் மத்திய ஆப்பிரிக்காவில் தென்மேற்கு நைஜீரியாவிலிருந்து கேமரூன் வழியாக கினியா, காபோன் மற்றும் காங்கோவின் வடகிழக்கு ஜனநாயக குடியரசு வரை காணப்படுகிறது. ஆப்பிரிக்க மரத்தேரைகள் தாழ்நில காடுகளில் வாழ்கின்றன. அவை பகலில் நிலப்பரப்புகளிலும் இரவில் தாவரங்களிலும் ஏறும். ஆண் காவலர் முட்டைகளை நீருள்ள மரக்குழிகளில் இடுகிறது. இனங்கள் வாழ்விட இழப்பால் உள்நாட்டில் பாதிக்கப்படலாம். கொருப் தேசிய பூங்கா, மாண்டே அலென் தேசிய பூங்கா மற்றும் விருங்கா தேசிய பூங்கா உள்ளிட்ட பல தேசிய பூங்காக்களில் இது உள்ளது. ஆப்பிரிக்க மரத்தேரை புஃபோனிடே குடும்பத்தில் உள்ள தேரை இனமாகும். நன்றி.